Welcome to Ragav Media channel. உங்களிடமும் விற்பனைக்கு இருக்கக்கூடிய வீடு, தோட்டம், நிலம் இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். உங்களின் அனுமதியுடன் உங்களுடைய விற்பனைக்குரிய இடத்தை எந்தவித கட்டணமும் இன்றி இலவசமாக நமது Ragav Media சேனலில் பதிவு செய்து தருகிறோம். D T C P and RERA approved பெற்ற இடங்கள் ரெண்டரை சென்ட்ல இருந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ரெண்டரை சென்ட்ல இருந்து ஆறு சென்ட் வரைக்கும் இடங்கள் விற்பனைக்கு இருக்குங்க. இந்த இடம் மதுரை மாவட்டம்ல OTHAKADAI TO THIRUVATHAVUR ரோட்டில் இருக்கக்கூடிய புது தாமரைப்பட்டியில் சன் சிட்டியில் லொக்கேட் ஆகிருக்குங்க. மெயின் ரோடுக்கு நியர்லியே இருக்கக்கூடிய இடங்க இது. ஆறு சென்ட் வரைக்கும் இடங்கள் விற்பனைக்கு இருக்குது. ரெண்டரை சென்ட்டில் இருந்து இடங்கள் இருக்குங்க. ஒரு சென்ட் இடத்தின் விலை ஆறு லட்சம். குடியிருப்புகளுக்கு மத்தியில் லொக்கேட் ஆகிருக்கக்கூடிய இடங்க இது. இந்த இடத்தை பற்றின என்கொயரிஸ்க்கு வீடியோவில் டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு, நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.